இந்த சேனல் ஓவியத்தின் மீதான எங்களுடைய சொந்த கருத்து புரிதலை அடிப்படையாக கொண்டது. ஓவியத்தை பற்றிய எங்களுடைய புரிதலையும் அனுபவத்தையும் இந்த சேனலின் மூலமாக உங்களுடன் பகிர்ந்து கொள்வதே எங்களுடைய நோக்கம். இந்த சேனலுக்கான உங்களுடைய பேராதரவுக்கு எங்களுடைய நன்றிகள். Welcome to Chithiram Drawing Studio. நாம் போன வீடியோ போர்ட்ரைட் பார்ட் 5ல் என்ன பார்த்தோம் அப்படின்னா, காது எப்படி வரைகிறது அப்படிங்கிறத தான் பார்த்தோம். பார்க்காதவங்க கீழே கொடுக்கப்பட்ட டிஸ்கிரிப்ஷனில் அதோட லிங்க் இருக்குது, நீங்கள் அந்த வீடியோவை முழுமையாக பார்த்துக்கலாம். நீங்கள் ஒரு போர்ட்ரைட்டை ரொம்ப எளிமையாக புரிஞ்சுக்கிட்டு வரையணும் அப்படிங்கிறதுக்காக லெசன்கிற டைட்டிலில் பார்ட் பார்ட்டாக போர்ட்ரைட்டுக்கான வீடியோஸ் போட்டிருக்கிறோம். நீங்கள் ஒரு போர்ட்ரைட்டை ரொம்ப எளிமையாக புரிஞ்சுக்கிறதுக்கு இது ஈஸியாக இருக்கும். இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஹேர், முடி எப்படி வரைகிறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஹெட்டுக்கான ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் இதை பார்த்து வரைய ஆரம்பிக்கலாம். இந்த ஹெட்டுக்கான ஃபார்ம் பண்ணுறது எப்படி அப்படிங்கிறதுக்கான வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் லெசன்கிற டைட்டிலில் போர்ட்ரைட் வீடியோவில் இருக்குது, நீங்கள் அதை பார்த்துக்கலாம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம இந்த ஹேர் எப்படியெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத பார்த்து வரைஞ்சிக்கலாம். பொதுவாகவே நம்ம எந்த ஹேர் வரையணும் அப்படின்னா கூட நம்ம என்ன பண்ணணும்னா, நமக்கு லைன் ப்ராக்டிஸுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த லைன் ப்ராக்டிஸுங்கிறது நம்ம ரெகுலராகவே ப்ராக்டிஸ் பண்ணணும். இப்போது லைன் ப்ராக்டிஸ் முடிஞ்சிருச்சு. லைட்டிங்கை விட்டுட்டு ஃபுல்லாகவே ஒரு டோன் நம்ம பண்ணிக்கலாம் ஷேடிங். இப்போது லைட்டு எங்கெங்கெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத விட்டுட்டு ஃபுல்லாகவே ஒரு டோன் பண்ணிக்கலாம். இப்படி ஷேடிங் பண்ணுறதுக்கு நம்ம பென்சில் எப்படி வச்சுருக்கணும்னா, இந்த பட்டையான பகுதி இருக்கு இல்லையா, இந்த பட்டையான பகுதியை வச்சு தான் நம்ம ஷேடிங் பண்ணணும். அப்போ தான் நம்மளுக்கு சின்ன சின்ன இடம் இல்லாமல் கொஞ்சம் அதிகமான ஏரியா கவர் ஆகிற மாதிரி ஷேட் ஆகும். இந்த ஷேடிங் பண்ணுறதுக்கான பயிற்சி எப்படிங்கிறது இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோக்களில் அதுக்கான முழு தமிழ் விளக்கத்தோட வீடியோக்கள் போட்டிருக்கோம், நீங்கள் அதையும் பார்த்துக்கலாம். இப்போது இந்த இடத்துல ஷேட் பண்ணுறேன். எனக்கு இங்கே ஷார்ப்பாக வேணும் அப்படின்னா பென்சிலை மடக்கி வச்சுட்டு அதோட கார்னர் எட்ஜில் பேப்பரில் படுற மாதிரி அழுத்தினா எனக்கு ஷார்ப்பான லைன் கிடைக்கும். இப்போது இந்த அவுட்லைனில் போடும்போது எனக்கு அவுட்லைன் சைடு ஷார்ப்பாக இருக்கணும், உள் சைடு வந்து பிளராக இருக்கணும் அப்படின்னா நான் அந்த பட்டையான பகுதியில் லெஃப்ட் சைடு மட்டும் அழுத்தி கார்னர் படுற மாதிரி தேய்ச்சோம்னா எனக்கு அந்த அவுட்லைன் கிடைக்கும். உள்ளுக்குள்ளே ஸ்மூத்தாக இருக்கும், அவுட்லைன் ரொம்ப ஷார்ப்பாகவே கிடைக்கும்.
நம்ம எப்படி லைன் ஹேர் வரைகிறதுக்கு கோடு போடுறதுக்கு எப்படி ரெகுலராக லைன் ப்ராக்டிஸ் பண்ணுறோமோ அதே மாதிரி ஷேடிங்க்கும் ரெகுலரான ஷேடிங் ப்ராக்டிஸ் ஒன்று இருக்குது. அந்த ஷேடிங் ப்ராக்டிஸ் நம்ம பண்ணிக்கிட்டே இருந்தால் மட்டும்தான் பென்சிலை எந்த கார்னரில் நம்ம எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிய வரும். இப்போது பட்டையான பகுதியை வச்சு நம்ம ஃபுல்லாகவே ஃபில் பண்ணிக்கலாம் ஷேடிங்காக. இப்போ எங்கேயுமே நம்ம வந்து ஹேருக்கான டீட்டெயில் பண்ணலை. இப்போது எங்கெங்கெல்லாம் எவ்வளோ டார்க் இருக்குது எவ்வளோ லைட் இருக்குது அப்படிங்கிறதுக்கு ஏற்றது போல் நம்ம ஷேடு மட்டுமே பண்ணுவோம். இப்போ ஷேடு பண்ணதுக்கப்புறம் இந்த பென்சிலை திருப்பிக்கிட்டோம்னா அந்த ஷார்ப் எட்ஜில் நான் இப்போது டீட்டெயில் பண்ணுறேன். இப்போ ஹேரோட வால்யூம்க்கு ஏற்ற மாதிரி நான் அந்த இடத்துல லைன் போட்டாலே எனக்கு ஹேருக்கான டீட்டெயில் கிடச்சிரும். இப்போது இந்த டீட்டெயிலுக்கு நம்ம லைன் ப்ராக்டிஸில் லைனை வந்து டார்க்கு லைட்டுங்கிற மாதிரி போடுவோம். அதே போல் தான் ஷேடிங் பண்ணுறப்போ ஷேடிங் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அந்த ஷேடிங் மேலே லைட்டு டார்க்குக்கு தகுந்த மாதிரி நம்ம லைனை வந்து டார்க்கு லைட்டு போட்டுக்கிட்டே வரணும். இது வந்து அந்த ஹேரோட வால்யூம்க்கு ஏற்ற மாதிரி நம்ம போட்டுக்கிட்டே வரணும். அப்போ தான் நமக்கு ஹேருக்கான டீட்டெயில் கிடைக்கும். இப்போது உங்களுக்கு எங்கே டார்க் தேவையோ அப்போது நீங்கள் பென்சிலை திருப்பி அதோட கார்னரில் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு டார்க் அதிகமாக கிடைக்கும். இப்போ வந்து டார்க் வேண்டாம், எனக்கு வந்து ஷேடிங் தான் இருக்கணும் அப்படின்னா பென்சிலை திருப்பிக்கிட்டு அந்த பட்டையான பகுதியிலேருந்து ஷேடிங் பண்ணிங்கன்னா நீங்கள் அதிகமான இடத்த அடைச்சி ஷேடு பண்ண முடியும். இப்போ நான் பயன்படுத்திகிட்டு இருக்கிற பென்சில் வந்து ஸ்டெட்லரில் 8B தான். இந்த 8B வந்து நம்மளுக்கு அந்த பிளாக் வந்து கொஞ்சம் மொத்தமாக தடிமனாக இருக்கிறதுனால தான் 8B நம்ம யூஸ் பண்ணுறோம். இதில் வந்து ரெண்டு கலரில் உங்களுக்கு கிடைக்கிது. ஒன்று வந்து ப்ளூ கலரில் இப்போ ரீசெண்டாக தான் விட்டுருந்தாங்க. நம்ம வழக்கம் போல் பிளாக் கலரே யூஸ் பண்ணுறோம். இந்த பிளாக் கலர் 8B Staedtler வந்து நம்மளுக்கு மேட் எஃபெக்டில் இப்படி கிடைக்கும். ஆனால் ப்ளூ கலரில் இருக்கிற நம்மளுக்கு இப்போ புதுசாக போட்டிருக்கிற ஸ்டெட்லர் 8B அது என்ன பண்ணும் அப்படின்னா கிளாஸி எஃபெக்டில் இருக்கும். நம்மளுக்கு இவ்வளோ டார்க் வருமானு கேட்டால் அதில் வராது. அது வந்து கொஞ்சம் கிளாஸி எஃபெக்டாக இருக்கும். அதனால் நம்ம லைட் அண்ட் ஷேட் பண்ணுறதுக்கு ஸ்டெட்லரில் 8B black கலரில் வர்றது பெஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம ஷேடிங் பண்ணுறது இந்த வால்யூம்க்கு ஏற்ற மாதிரி ஷேடிங் பண்ணிக்கலாம். இப்போ டீட்டெயில் வேணும் அப்படின்னா பென்சிலை திருப்பிக்கிட்டு அதில் தேவையான மாதிரி லைன்ஸ் போட்டுக்கலாம். வால்யூம்க்கு ஏற்ற மாதிரி தான் போடணும்.
இந்த வால்யூம்னா என்ன அப்படிங்கிறதுக்காக தனி வீடியோவே நம்ம வந்து தமிழ் விளக்கத்தோடு போட்டிருக்கோம். வால்யூமை பற்றி முழுசாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் அந்த வீடியோவை பார்த்துக்கலாம். எனக்கு இப்போ இந்த எட்ஜில் தான் எனக்கு ஷார்ப் வேணும், உள்பக்கம் வந்து ஷேடோ வேணும்னா பென்சிலை திருப்பிக்கிட்டு அந்த எட்ஜில் தான் இங்கே லைன் பண்ணணும். இப்போ வந்து நம்ம ஷேடு மட்டுமே பண்ணுறோம், டீட்டெயில் பண்ணலை. எல்லா இடத்துலையும் ஷேடு பண்ணலாம். இப்போ இந்த ஷேடு பண்ணுறப்போ எனக்கு எங்கெல்லாம் டார்க் ஜாஸ்தியாக இருக்குது, எங்கே டார்க்கு கம்மியாக இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஏற்றது போல் நம்ம Light and Shade பண்ணணும். நம்ம டீட்டெயில் பண்ண வேண்டாம், Light and Shade மட்டும்தான் பண்ணுறோம். இந்த இடத்துலலாம் எனக்கு நல்ல டார்க் இருக்குது, அந்த தேவையான டார்க்கை நான் ஏற்றிக்கிறேன். இந்த இடத்துல வந்து லைட் இருக்குது, அதனால் லைட்டாகவே அந்த இடத்துல நான் ஒரு டோன் பண்ணிக்கிறேன். டோன் பண்ணிவிட்டு இங்கே திரும்பவும் எனக்கு டார்க் வருது, அதனால் இங்கே நான் டார்க் பண்ணிச்சுக்கிறேன். இப்போ இந்த டார்க்குங்கிற பகுதி வந்து எனக்கு என்ன அப்படின்னா இந்த இடத்துல பள்ளம் தான். ஆனால் இந்த இடத்த கம்பேர் பண்ணும்போது எனக்கு இந்த இடத்துல மேடு இருக்குது. இந்த மேடுங்கிற இடத்துல நான் லைட்டாக பண்ணிக்கிறேன், ரொம்ப டார்க் பண்ணாமல். இந்த இடத்துல வரும்போது இந்த உள்பகுதி இது ரொம்பவே டார்க்காகவே இருக்குது, இது மேலே இருக்குது, அதனால் அந்த இடத்துல லைன் பண்ணிவிட்டு கீழே டார்க் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த பகுதியிலேருந்து இது வெளியில் இருக்குது, அப்போ இது மேட்டில் இருக்குது, அதை விட்டுட்டு உள் பக்கம் நான் நல்லா டார்க் வச்சுக்கிறேன். இப்போ இந்த இடம் பள்ளம், அதனால் அதுக்கான டார்க்கை நான் ஏற்றிக்கிறேன். இதிலேருந்து இந்த இடமும் பள்ளம், ஹேரோட கேப் இருக்குது, அதை விட்டுட்டு இந்த இடத்துல கொஞ்சம் பள்ளம் இருக்குது, அந்த இடத்துல டார்க் ஏற்றிக்கிறேன். இப்போ இங்கேருந்து டார்க் ஏற்றிக்கிட்டு வரேன். இந்த இடத்துல லைட் இருக்குது, இந்த லைட்டை விட்டுட்டு மற்ற இடத்துல நான் கொஞ்சம் டார்க் பண்ணிக்கிறேன்.
இந்த இடத்துல டார்க்கு எவ்வளோ தேவையோ அதை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்றிக்கிட்டே போகலாம். இந்த இடத்துல இந்த இடம் மேடுங்கிறதுனால அந்த இடத்துல லைட்டாக நான் பண்ணிக்கிறேன். இப்போ நான் லைட்டு டார்க்கு அதுக்கேற்றது போல் Light and Shade பண்ணியிருக்கிறேன். இப்போ மேடு அப்படிங்கிற இடம் ஹேர்லேயே நம்மளுக்கு இந்த இடத்துல தெரியுது. இப்போ இந்த பகுதி பென்சிலை திருப்பிக்கிறேன். இந்த பட்டையான பகுதியை விட்டுட்டு இந்த டார்க் இந்த கார்னரில் பென்சிலை வச்சு அழுத்தி எனக்கு டார்க் எடுத்துக்கிறேன். இப்போ பென்சிலை ஒரு பக்கமாக சாய்ச்சோம் அப்படின்னா அந்த கார்னர் மட்டுமே நம்மளுக்கு பேப்பரில் உரசும். அப்போது நான் எவ்வளோ அழுத்தம் கொடுக்குறேனோ அதுக்கு ஏற்றது போல் எனக்கு பென்சில் வந்து டார்க்கு கொடுக்கும். இப்போ நான் இந்த பகுதியில் டார்க்குக்கு ஏற்றது போல் அதை விட்டுட்டு எனக்கு எங்கே தேவையோ அந்த இடத்துலலாம் ஃபுல் டார்க்குக்கு நான் ஏற்றிக்கிறேன். இப்போது பென்சிலை பட்டையாக வச்சு நான் Light and Shade பண்ணுறேன். அப்போது எனக்கு எங்கெல்லாம் எனக்கு டார்க் தேவையோ அந்த இடத்துல பென்சிலை ஒரு பக்கமாக சாய்ச்சிக்கிறேன். அது சாய்ச்சிக்கிற பகுதி எங்கே அப்படிங்கிறது நான் லெஃப்டில் சாய்க்கிறேன்னா அல்லது ரைட்டில் சாய்க்கிறேன்னா அப்படிங்கிற பட்சத்தில் எனக்கு அதுக்கான டார்க்கை கொடுக்கும். ஸோ இது வந்து உள்பகுதிங்கிறதுனாலவே எனக்கு அதிகமான டார்க் இருக்குது. இப்போது நான் டீட்டெயில் எதுவுமே பண்ணலை, அதோட வால்யூமில் ஷேடு மட்டுமே டார்க் ஏற்றிக்கிட்டே வரேன். நம்ம எப்போ Light and Shade பண்ணாலும் நம்ம டீட்டெயிலுங்கிற இடத்துல போய் மாட்டிக்க வேண்டாம். ஆரம்பத்திலேயே டீட்டெயிலுங்கிறது வந்து கடைசியாக டச்சப்புக்கு மட்டும் வச்சுக்கிட்டால் போதும். ஆனால் எனக்கு அங்கே என்ன டார்க்கு லைட்டு தேவை அப்படிங்கிறத நான் பார்த்து பார்த்து முழுக்க Light and Shadeலேயே வச்சிடணும். டீட்டெயிலுங்கிறது ரொம்பவுமே சுலபம்தான்.
இந்த பக்கம் ஹேர் எல்லாமே வளைஞ்சி இந்த இடத்துல கீழே தொங்குற மாதிரி இருக்குது. இங்கே டார்க் இருக்குது. இப்போ இது மேலே போயிடுது. இங்கேருந்து வந்த ஹேர் கீழே விழுந்துருது. இந்த இடத்துல எனக்கு இன்னும் டார்க் இருக்குது. இது வந்து உள்பகுதியாகவும் இருக்குது. உள்பகுதிங்கிறதுனாலேயே நம்ம மேலே உள்ள பகுதியை பிரித்து காட்டணும் அப்படின்னா உள்பகுதியில் டார்க் வச்சாதான் மேலே உள்ள பகுதி எம்போஸ் ஆகி மேலே வரும். இப்போ வரைக்கும் நம்ம டீட்டெயில் எதுவும் பண்ணலை. உள்ள வெளியில் அப்படிங்கிறத பிரித்து காட்டுறதுக்காண்டி அதுக்கான ஷேடு மட்டும்தான் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். அதே மாதிரி எங்கே டார்க்கு லைட் இருக்குது அப்படிங்கிறதுக்கான ஷேடு மட்டும்தான் பண்ணுறோம். டீட்டெயில்குள்ளே போகலை. இந்த தாடை பகுதிக்கு நேராக இதோட ஷோல்டர் இறங்குது. இந்த பக்கம் தாடைக்கு கீழே இதிலிருந்து இந்த இடத்துல ஷோல்டருங்க இறங்குது.
நாம் இந்த ஹேர் வரையும் போது நம்ம என்ன சவாலை சந்திக்கிறோம் அல்லது என்ன சிக்கலை சந்திக்கிறோம் அப்படின்னா, ஹேர் வந்து நிலையானது இல்லை, காற்றடிச்சா களையக்கூடியது. நம்ம ஒரு ஃபோட்டோவாக பார்த்து வரைகிறோம் அப்படின்னா அதில் எந்த ப்ராப்ளமும் இல்லை. ஆனால் நான் லைவில் உட்காந்து வரைகிறேன் அப்படின்னா நான் ஃபஸ்ட்டு ஸ்கெட்ச் பண்ணும்போது ஹேர் எப்படி பார்க்குறேனோ அதே மாதிரி ஸ்கெட்ச் பண்ணிடுறேன். ஆனால் முடிக்கும்போது ஹேர் அப்படி இருக்கிறது இல்லை. ஏன்னா காற்றுல களையக்கூடியது. கண்ணு, காது, மூக்கு, வாய் இதெல்லாமே ஸ்டாண்டர்டாக இருக்கக்கூடியது, நம்ம பார்த்து வரைஞ்சிக்கலாம். ஆனால் ஹேர் வந்து நம்ம ஸ்டார்டிங் வரைகிறப்போ எண்டில் இருக்கிறப்போ அதே மாதிரி இருக்காது. அப்போ காற்றடிச்சா களையக்கூடியது, நிரந்தரமானது இல்லை. அப்போது நான் என்ன வியூவில் எப்படி பார்க்குறேனோ அதை ஸ்கெட்ச் போட்டுட்டேன் அப்படின்னா முடிக்கிற வரைக்கும் நான் ஞாபகமாக வச்சுக்கிட்டு அதே ஹேர் ஸ்டைலை தான் ஃபாலோ பண்ணி வரையணும். அந்த சிக்கலை நம்ம லைவ் போர்ட்ரேட்டில் சந்திக்கணும். இப்போது இந்த ஹேர் வரைகிறது வந்து ரொம்ப அழகாகவும் இருக்கும். நான் வரைகிறதுக்கு என்னை ஆர்வத்தை உண்டு பண்ணுறதும் இந்த ஹேராக தான் இருக்கும். ஆண்னா தாடி, மீசை, அதே மாதிரி பெண்களுக்கான பெரிய கூந்தல், இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா ஹேர் தான் என்னை வரைகிறதுக்கு அதிக ஆர்வத்தை உண்டு பண்ணும். ஆனால் அது ரொம்ப அழகாகவும் காட்டும் வரையும் போது. அதே சமயம் அந்த ஹேரை வரைகிறதுக்கு என்னோடய பயிற்சிங்கிறது ஒரு நீண்ட கால பயிற்சியாகவே இருக்கணும்.
இப்போ ஷேடு முடிச்சிட்டேன். இந்த பட்டையான பகுதியிலேருந்து திருப்பிக்கிட்டு இந்த கார்னர் எட்ஜில் நான் டீட்டெயில் போட ஆரம்பிக்கிறேன். இந்த டீட்டெயில் எங்கே வால்யூம் இருக்கோ அந்த வால்யூம்க்கு ஏற்ற மாதிரி நான் லைன் மட்டுமே போட்டுக்கிட்டு வந்தால் போதும். அந்த லைட் அண்ட் ஷேடுக்கு அதுக்கான டார்க்கு அந்த லைன் எடுத்துக்கும். இப்போ நான் ஈவனாக லைன் போட்டாலே டார்க் இருக்கிற பகுதியில் டார்க்காக லைன் கிடைக்கும், லைட் இருக்கிற பகுதியில் அது லைட்டாகவே எனக்கு லைன் கிடைக்கும். அப்போது நான் லைட் அண்ட் ஷேடு பண்ணுறது தான் இதில் ரொம்ப முக்கியமானது.
டீட்டெயில் பண்ணுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப எளிமையானது. அதே சமயம் இந்த டீட்டெயில் பண்ணுறதுக்கு இப்போ லைன் போடுறேன். இந்த லைன் போடுறதுக்கான இந்த டீட்டெயில் ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணுற ஒரே விஷயம் எது அப்படின்னா நம்ம ரெகுலராக பண்ணுற லைன் ப்ராக்டிஸ் மட்டும்தான். இப்போ நான் ரெகுலராகவே லைன் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கேன், ஏன் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் தெரியாமல் பண்ணுறோம் அப்படின்னா கூட எனக்கு எங்கே எப்படி வளைவில் நெளிவில் லைன் போடணும் அப்படிங்கிறதெல்லாம் இந்த இடத்துல எனக்கு லைன் மட்டுமே தான் டீட்டெயிலுக்கு ஜாஸ்தி இருக்கக்கூடியது. இப்போ லைன் இல்லை அப்படின்னா என்னால் இந்த ஹேரை ஃபினிஷ் பண்ணி காட்டவே முடியாது. இப்போது நான் இந்த லைட் அண்ட் ஷேடை மட்டும் தனியாக எடுத்துகிட்டு இந்த ஹேர் எப்படி இருக்கோ இதே போல் இப்போ நான் ஃபினிஷ் பண்ணுறேன். இந்த லைனை மட்டுமே நான் தனியாக போட்டேன் அப்படின்னா நான் லைன் ப்ராக்டிஸ் பண்ண ஃபீல் தான் எனக்கு இருக்கும். ஆனால் Light and Shade இருக்கிறதுனால தான், ரெண்டாவது லேயரில் Light and Shade இருக்கிறதுனால தான் நம்மளுக்கு ஹேரை வந்து முழுமையாக பார்க்க முடியுது. இப்போ லைன் ப்ராக்டிஸுங்கிறது எங்கே யூஸ் ஆகும் அதிகமாக அப்படின்னா இந்த மாதிரி ஹேர் போன்ற இடங்களில் தான் நம்மளுக்கு அதிகமாக லைன் ப்ராக்டிஸ் சப்போர்ட் பண்ணும். நம்ம லைன் ப்ராக்டிஸுங்கிறது பண்ணாமல் இருந்தோம் அப்படின்னா நம்மளால் கண்டிப்பாக ஒரு சூப்பரான அவுட்புட்டில் ஒரு ஹேர் நம்மளால் வெளிப்படுத்தி வரையவே முடியாது. இப்போது நம்மக்கிட்ட டிராயிங் கிளாஸ் வரவங்கள்ட்டையும் நம்ம அடிக்கடி சொல்கிறது, ரெகுலராகவும் சொல்கிறது என்ன அப்படின்னா லைன் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருங்க அப்படிங்கிறது தான். ஆனால் அதிக பேர் அதை ஏன்னு தெரியல பண்ணுறதில்ல. ஒரு சோம்பேறித்தனமாக இருக்கலாம், அல்லது லைன் ப்ராக்டிஸ் வந்து டைரெக்டாக எங்கேயும் நம்மளுக்கு யூஸ் ஆகும் அப்படிங்கிறது தெரியாமல் கூட இருக்கலாம். ஆனால் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரையும் போது எனக்கு லைன் ப்ராக்டிஸ் இருந்தால் மட்டும்தான் நான் பண்ணவே முடியும். அப்போது லைன் ப்ராக்டிஸுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நம்ம எல்லாரும் ரெகுலராகவே பண்ணக்கூடியது ஒன்று லைன் ப்ராக்டிஸ். இப்போ இந்த டார்க் மேலே நான் கோடு போட்டோன்னே அந்த இடம் டார்க் பகுதிக்கானதாக எடுத்துக்கிச்சு. இப்போ இங்கே லைட்டு விட்டுருக்குறோம் ஷேடில். இந்த லைட்டுக்கு மேலேயும் நான் அதே போல் தான் ஈவனாக தான் லைன் பண்ணுறேன். இப்போ இந்த இடம் லைட்டாகவும் அதை எடுத்துக்கும், ஏன்னா ஷேடில் வந்து இங்கே டார்க் இல்லை. அதனால நம்ம லைன் மட்டுமே போட்டால் போதும் டீட்டெயிலுக்கானது, அதுவாகவே டார்க் லைட்டு எடுத்துக்கும். ஆனால் இந்த லைன் வந்து அதுக்கான வால்யூம்க்கு ஏற்ற மாதிரி மட்டுமே தான் நம்ம போட்டுக்கிட்டு வரணும்.
அதே போல் இந்த பகுதியிலையும் நம்ம Light and Shade மட்டும்தான் பண்ணியிருந்தோம். இப்போ தான் அதற்கான டீட்டெயிலுக்கான லைன் போடுறோம். இப்போ இந்த பகுதியில் டீட்டெயிலுக்கான லைன் போடும்போது நான் டார்க்காகவே போட்டுக்கிறேன். அதுக்கு நான் என்ன பண்ணுறேன்னா, பென்சிலை திருப்பி வச்சு பட்டையான பகுதி இல்லாமல் அதோட கார்னரில் லைன் போட்டுக்கிறேன். அப்போ எனக்கு டார்க்கான லைன் கிடைக்கும். இப்போது நம்ம சொல்கிறதுனாலையோ அல்லது நான் செய்கிறத நீங்கள் பார்க்குறதுனாலையோ உங்களுக்கு இது ஈஸியாகவே தெரியலாம். ஆனால் நீங்கள் அதுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் அடையும் போது தான் இந்த லைன் இப்படி வரல அல்லது இந்த லைன் இப்படி வரக்கூடாதுங்கிறதெல்லாம் அது உங்களோட ஓன் எக்ஸ்பீரியன்ஸில் மட்டுமே வரும். இப்போ அவுட்லைன் ரொம்ப கிளியராக இல்லாமல் 1-2 முடி வெளியில் நீட்டிருக்கிற மாதிரி இப்படி நீட்டி விட்டு ஒரு லைன் பண்ணிக்கலாம். அப்போ என்னென்னா முடி வந்து ஒரே ஷேப்ஸ்குள்ளே அடங்கியிருக்காமல் கொஞ்சம் செதறி இருக்கிற ஃபீலும் கொடுக்கும். இப்போது இப்படி முடிஞ்சதுக்கப்புறமா நம்மளுக்கு இன்னும் டார்க் எங்கே தேவையோ அந்த இடத்துலலாம் நம்ம எவ்வளோ வேணாலும் டார்க் ஏற்றிக்கலாம், ஏற்றிக்கவும் முடியும். இப்போ கொஞ்சம் கொஞ்சம் முடியை வெளியில் நீட்டியும் வரைஞ்சிக்கலாம். இப்போ டார்க் நம்மளுக்கு தேவையான இடத்துல மீண்டும் மீண்டும் நம்ம டார்க் ஏற்றிக்கிட்டே போகலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ஞாபகமாக இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுருங்க. அதே போல் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் உங்கள் நண்பர்களுக்கு ஞாபகமாக ஷேர் பண்ணிவிடுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை நீங்கள் தொடர்ச்சியாக காண்பதற்கு இந்த சேனலை ஞாபகமாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.